போடு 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 போடு. இல்லடே இல்லடே இல்லடே, போட்டுவிடு போட்டுவிடு. பேனா போடா பேனா போட்டு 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 போட்டு. இந்தா பேனா போடா. அண்ணா பேனா வச்சிருந்தேன், அண்ணா பேனா வச்சிருந்தேன். போட்டு போட்டு போட்டா. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் வட்டம் சுப்பையாபுரம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்றார் நடந்து கொண்டிருக்கின்ற பூட்டிட்டு இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே மொத்தம் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் போட்டு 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 போட்டா போட்டு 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 போட்டா ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினோரு ஜோடி காளைகள், பதினோரு ஜோடி காளைகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது எஸ் ஆர் கோபி பூதலபுரம் பாண்டிச்செல்வி ரெட்டியாபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கலைப்பிரதான்.
லைட்டா ஓட்டியா?
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எஸ் எம் சுஜிதா ஆடியோ விருசப்பட்டியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வெண்டியா வெண்டி அயனார் கருப்பசாமி சின்னையா கருப்பையா நினைவாக சி ஏ பந்தலராஜா கறிக்கடை நாகலாபுரம் அச்சிதா பவித்ரா பப்பால் தொட்டி மூன்றாவதாக. நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு நான்கு போட்டு அப்படி போட்டா. நான்காவது வந்து கொண்டிருப்பது எம் எஸ் கமலா பொத்தியா ஜக்கம்மாள்புரம் ஜக்கம்மாள்புரம். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது நந்தா நினைவாக பேச்சு முத்து தேவர் மரபர் கருதல் குலாம். ஆறாவது வந்து கொண்டிருப்பது சுபஸ்ரீ ராமசாமி புறமா உதயசாகுட்டி வேதாஜி சரவணன் இடைச்சி யுவனியா மாரிமுத்து வடமல புறமா வீர முருகசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தோ குலமா அனிதா சின்ன கவுண்டர் கே வேச்சாமிபுரம் முருக பெருமாள் சுப்பையா புறமா ராஜ ராஜேஸ்வரி அம்மன் துணை மத ராஜபாண்டி காடல் குடியா. கடுமையான போராட்டம். முதல்ல மைக்கானே கேமரானே இந்த ஸ்கூட்டில இருக்கிற யாருனே கொஞ்சம் அதான் ஒன்னேட்டு நான் பேசி வைக்காப்ல கோச்சுக்காம கொஞ்சம் வந்துருங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது எஸ் ஆர் கோபி பூதலாபுரம் பாண்டிச்செல்வி ரெட்டியாபுரம் பாண்டிச்செல்வி ரெட்டியாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி கலை பிரதாஸ் கலை பிரதாஸ். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
மொத மாட்டை விட்டுறியா?
எஸ் எம் சுஜிதா சுஜிதா ஆடியோஸ் விருசம்பட்டி இரண்டாவதாக. மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டமே. எம் எஸ் கமலா பொன்பிரியா சக்கம்மாள் புறமா எஸ் எம் சுனிதா ஆடியோ விருசம்பட்டியா எஸ் ஆர் கோபி பூதலபுரம் பாண்டிச்செல்வி ரெட்டியா புறமா நந்தா நினைவாக பேச்சு முத்தத்தை அடைக்காது யார் அடைக்காதியா அண்ணன் யாரும் அடைச்சாதியா?
ஓட்டிக்கோ.
நல்லபடியா மாடு ஓட்டுனா யார் யாரும் அடைச்சாதியா? முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா நடந்து கொண்டிருக்கின்றா பூஞ்சிட்டு யாரும் அடைக்காத யாரு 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 லட்சுமணா பின்னாடி சொல்லியா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா போட்டு கொஞ்சம் போட்டுமே கொஞ்சம் போட்டுமே கொஞ்சம் போட்டுமே கொஞ்சம் போட்டுமே கொஞ்சம் போட்டுமே போட்டு போட்டு கொஞ்சம் போட்டு. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்ற பூஜ்ஜியத்தை முதல் சுற்று வண்டி பந்தயத்திலே முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா எஸ் ஆர் கோபி பூதலாபுரம் பாண்டிச்செல்வி ரெட்டியாபுரம் பாண்டிச்செல்வி ரெட்டியாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தவாபுரம் கலைப்பிரதா துணைச்சாரதி ரெட்டியாபட்டி கருப்பு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது போட்ட போட்டு போட்ட இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எஸ் எம் சுஜிதா ஆடியோஸ் விருசம்பட்டி இரண்டாவதாக. மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு எம் எஸ் கமலா பொன்பிரியா ஜக்கம்மா உரமா நந்தா நினைவாக பேச்சிமுத்து தேவர் மரபர் கருத்து குலமா சுபஸ்ரீ ராமசாமி புரமா சுபஸ்ரீ ராமசாமி புரமா. கொஞ்சம் ஸ்லோனே கொஞ்சம் ஸ்லோனே இப்ப கொஞ்சம் ஸ்லோ.
மொத மாடு தள்ளி போகுதா? சரி சரி அப்படியே போட்டோம்.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா எஸ் ஆர் கோபி பூதலாபுரம் பாண்டிச்செல்வி ரெட்டியாபுரம் பாண்டிச்செல்வி ரெட்டியாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை துணைச்சாரதி ரெட்டியாபட்டி கருப்பு. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு எஸ் எம் சுஜிதா ஆடியோஸ் விருசம் பட்டியா எம் எஸ் கமலா பொன்பிரியா ஜக்கம்மா புரமா நந்தா நினைவாக பேச்சிமுத்து தேவர் மரபர் கருதல் குலமா சுபஸ்ரீ ராமசாமி புரமா சுபஸ்ரீ ராமசாமி புரமா மரபர் கருதல் குலம் லட்சுமண பாண்டியனா ஜக்கம்மாள் புரம் செல்வமா. கடுமையான போராட்டம். ஓட்டா டிரைவர் என்ன கொஞ்சம் வைங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எஸ் ஆர் கோபி பூதலபுரம் பாண்டிச்செல்வி வெட்டியாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை துணை சாரதி ரெட்டியாவட்டி கருப்பு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது S M Sujitha audio S M Sujitha audio Virusampatti Virusampatti இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கபில்குளம் லட்சுமண பாண்டியான். மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா எம் எஸ் கமலா சக்கமால்புரம் பொன்பிரியா சக்கமால்புரம் ஏய்ந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வான். நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
இன்னும் தூரம் இருக்கா? எவ்வளோ இருக்கு? ஆ ஆ ஒதுக்கி கூட பின்னாடி இருந்து வருவோம் இல்லைண்ணா. ஆ அப்படி ஓரமாக நிப்பாட்டு. ஓடிக்கா ஓடிக்கா.
ஆ ஓட்டிக்க போவோம். முன்ன போயிரு, முன்ன போயிரு. கேப் கிடச்சா முன்ன போயிரு.
கடுமையான போராட்டம் இரண்டாவதாக பொன்பிரியா எம் எஸ் கமலா சக்கமால்புரம். வருத்து கட்டிங்க, வருத்து கட்டிங்க, வருத்து கட்டிங்க. கருப்புன்னு கருப்பு செல்வன்னு வருத்து கட்டிங்க, வருத்து கட்டிங்க, வருத்து கட்டிங்க. பச்சை கொள்ள வருத்து கட்டிங்க. யாரும் மாத்தி மாத்தி ஓட்டிடக்கூடாது.
போட்டிக்க போட்டி.
அட போற மாடு ஏத்து வர மாடு வழி விட்டுருங்க. போற மாடு ஏத்து வர மாடு வழி விட்டுருங்க. மாடு இழுத்து வச்சுக்கிட்டு மாடு ஓட விட்டுருங்க.
சரி வா போமா. ம் ஓட்டிக்கோ. ம் சரி. இல்லை செட்டா போதும் முன்னாடி. என்ன ரெண்டு மூணு பேரும் ஒதுக்கி நிற்கிறாங்களே.
வந்து போட்டுமே, பைக்கை வந்து ஓட்டுமே, பைக்கை வந்து ஓட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது எஸ் ஆர் கோபி பூதலபுரம் பாண்டிச்செல்வி ரெட்டியாபட்டி பாண்டிச்செல்வி ரெட்டியாபட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை துணைச்சாரதி ரெட்டியாபட்டி கருப்பு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துதா எம் எஸ் கமலா சக்கமால்புரம் பொன் பிரியா சக்கமால்புரம் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம் துணை சாரதி கிங். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எஸ் எம் சுஜிதா ஆகியோர் புருஷம்பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கத்தல்குளம் லட்சுமண பாண்டியார். கொஞ்சம் பையன், இப்ப கொஞ்சம் பையன், கொஞ்சம் பையனா லைட்டா குறைச்சிங்க, அவ்வளவுதான். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்ற பூஜ்ஜியத்தில் ஏழாவது கொண்ட பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது. இரண்டாவது சீட்டெடுத்து முதலில் கொடியெடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எஸ் ஆர் கோபி புதலபுரம் பாண்டிச்செல்வி ரெட்டியாபட்டி பாண்டிச்செல்வி ரெட்டியாபட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை துணைச்சாரதி ரெட்டியாபட்டி கருப்பு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் எஸ் கமலா பொன்பிரியா சக்கமால்புரம் சக்கமால்புரம் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம் துணை சாரதி கிங். நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா தூத்துக்குடி மாவட்டத்தின் பெருமையை சேர்த்துட்டா எஸ் எம் சுஜிதா ஆடியோ விருசம்பட்டி விருசம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கருதலுக்குளம் லட்சுமண பாண்டிய துணை சாரதி கோட்டை. நான்காவது ஐந்தாவது இடத்துக்கு தெரியல. போடுங்க, கொஞ்சம் போடுமே, கொஞ்சம் போடும்னா லைட்டா அதே மாதிரி இருக்குங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது எஸ் ஆர் கோபி பூதலபுரம் பாண்டிச்செல்வி ரெட்டியாபட்டி பாண்டிச்செல்வி ரெட்டியாபட்டி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை துணைச்சாரதி ரெட்டியாபட்டி கருப்பு. இரண்டாவது தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து கொண்டிருப்பது எஸ் எம் சுவிதா ஆடியோ விருசம்பட்டி விருசம்பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கருத்தல்குளம் லட்சுமண பாண்டியார். கச்சேரி தளவாய்புரம் கலையா சக்கமால்புரம் செல்வமா? கச்சேரி தளவாய்புரம் கலையா சக்கமால்புரம் செல்வமா? இரண்டு ஜோடி காலையில் பரிசு பெறுவதற்கு முதல் பரிசு ரூபாய் இருபதாயிரத்தை தட்டி செல்வதற்கு இரண்டு ஜோடி காளைகள் தனியா. ஆயிரம் பரிசு இல்ல, நமக்கு கேமரா பாக்குறது தெரியாதுல்ல, நமக்கு தானே தெரியும். முதல் பரிசு ரூபாய் இருபதாயிரத்தை பெறுவதற்கு இரண்டு ஜோடி காளைகள் தனியா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவது சீட்டெடுத்து முதலில் கொடியெடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பது
லைட்டாக ஓட்டிக்கோ.
எஸ் ஆர் கோபி பூதலபுரம் பாண்டிச்செல்வி ரெட்டியாபட்டி பாண்டிச்செல்வி ரெட்டியாபட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை துணைச்சாரதி ரெட்டியாபட்டி கருப்பு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது M S Kamala Ponpriya Sakkamalpuram. M S Kamala Ponpriya Sakkamalpuram. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. சக்கமால்புரம் செல்வமா கச்சேரி தளவாய்புரம் கலையா? வெட்டியா வெட்டி கருப்பா கிங்கா? கடுமையான போராட்டம். முதல் இடங்களை பிடிப்பதற்கு கொட்டி எடுப்பது இரண்டு ஜோடி கலைகள் தனியா, மூன்றாவது ஜோடி கலைகள் தனியா, நாலாவது அஞ்சாவது தனியா. தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா. இரண்டாவது சீட்டை எடுத்து முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு S R Gopi Poodalapuram, S R Gopi Poodalapuram Pandiselvi Rettiyapatti, Pandiselvi ரெட்டியாபட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை துணைச்சாரதி ரெட்டியாபட்டி கருப்பா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் எஸ் கமலா சக்கமால்புரம் பாண்டி
ஓட்டு ஓட்டு ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ
பொன்பிரியா சக்கமால்புரம். கடுமையான புரண்டு. சாயில் இறங்காதியா, சாயில் இறங்காதியா, சாயில் இறங்காதியா, சாயில் இறங்காதியா. வெரசு ஓட்டிங்க, வெரசு ஓட்டிங்க, வெரசு மட்டும் ஓட்டிங்க. யாரு யாரு வெரசு மட்டும் ஓட்டிங்க. கிங்கு கருப்பு யார் வெரசு மட்டும் ஓட்டிங்க. அரசாதியா கிங்கு கருப்பு சொல்லுங்க. கலா சொல்லுவேன்னா யாரு அரசு நல்லபடியா ஓட்டி கொடுத்துருங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதல் இடங்களை விடுப்பதற்கு கச்சேரி தளவாய்புரம் கலையா சக்கமால்புரம் செல்வம். போட்டு போய்கிட்டு போடுங்க. கச்சேரி தளவாய்புரம் கலையா சக்கமால்புரம் செல்வமா? ரெட்டியாபட்டி கருப்பா கிங்கா? கடுமையான போராட்டம். முதல் இருந்து முதல் பரிசனை பெறுவதற்கு தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பதா இரண்டாவது சீட்டெடுத்து முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசினை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா S R Gopi Poodalapuram, S R Gopi Poodalapuram Pandiyaselvi Rettipatti, Pandiselvi ரெட்டியாபட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை துணைச்சாரதி ரெட்டியாபட்டி கருப்பா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அந்த ஸ்கூட்டி. அண்ணே கொஞ்சம் வந்துருனே, என்னைய பேசுவாங்கண்ணே, நீ போயிருவானே வீடியோ எடுத்துட்டு என்னைய பேசுவா, கொஞ்சம் வந்துருனே. உன்னை எடுத்து தான் போனது போனது நான் பேசுவாங்கண்ணே, கொஞ்சம் வந்துருங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வீட்டை எடுத்து முதலில் கொடி எடுத்து தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு முதல் மாடு S R Gopi Poodalapuram, S R Gopi Poodalapuram Pandiselvi Rettiyapatti, Pandiselvi ரெட்டியாபட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை துணைச்சார்பு ரெட்டியாபட்டி கருப்பா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பொன்பிரியா எம் எஸ் கமலா சக்கமால்புரம். ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வார். அடே சக்கரத்துல விழுச்சா இறங்கக்கூடாது, சக்கரத்துல வந்து பின்னாடி இறங்கக்கூடாது. விரசு மட்டும்தான் ஓட்டல, சக்கரத்துல வந்து பின்னாடி இறங்கக்கூடாது. முதலாவதாக கச்சேரி தளவாய்புரம் கலையா. போட்டு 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 பைக் விட்டு போட்டா பைக் விட்டு போட்டா பைக் விட்டு போட்டா பைக் விட்டு போட்டா.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ
முதலாவதாக எஸ் ஆர் கோபி பூதலபுரம் போட்டு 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 பைக் விட்டு போட்டு பைக் விட்டு போட்டு பைக் விட்டு.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ. மாடு பின்னாடி வருது.
முதல் பரிசை தட்டி சென்ற கலைகள் எஸ் ஆர் கோபி பூதலபுரம் பாண்டிச்செல்வி ரெட்டியாபட்டியா. இரண்டாவது பரிசு தட்டி சென்ற காலைகள் எம் எஸ் கமலா சக்கமால்புரம், பொன் பிரியா சக்கமால்புரம்.
போதும் போதும் போதும்.
நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க, மூணாவது நாள் பாப்பேன். நிப்பாட்டுங்க, மூணாவது நாளாவது மாடு பாப்பேன். நிப்பாட்டுங்க. முதல் பரிசை தட்டி சென்ற காளைகள் எஸ் ஆர் கோபி பூதலபுரம் பாண்டி பாண்டிச்செல்வி ரெட்டியா பெட்டியா முதல் பரிசனை தட்டி சென்ற காளைகள். இரண்டாவது பரிசனை தட்டி சென்ற காளைகள் எம் எஸ் கமலா சக்கமால்புரம், பொன் பிரியா சக்கமால்புரம். நாங்க பார்த்த வரைக்கும் வந்து கொண்டிருப்பது எஸ் எம் சுஜிதா ஆடியோ புருஷ பக்தியா. நான்காவது வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளங்கோக்குளம். இரண்டாவது சுற்றெடுத்து தற்சமயம் நான்காவது பரிசனை தட்டி சென்ற காலையில் வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளங்கோக்குளம். அதனை சிறப்பாக ஓட்டி வந்த சாரதி மரகர் காட்டில் உள்ள மகிழ். போட்டு விடு, அவன் நம்மளை விட்டுருவான்.
வீடியோல அப்படித்தான் இருக்கும்.